அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூன்றாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கு மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து உங்கள் காரியமெல்லாம் ஜெபத்தோடு செய்யப்பட கடவதாக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற எல்லா ஊழியக்காரங்களுக்காக, அவங்க குடும்பங்களுக்காக, ஆண்டவர் அவங்களுக்கு கொடுத்த ஊழியங்களை தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக, இன்னும் அநேக மக்கள் ரட்சிக்கப்படவும் தேவனுடைய ஊழியக்காரர்களை எடுத்து பயன்படுத்தவும் ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக் கொள்ளுவேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, அதாவது எருசலேமை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. எருசலேமை அழிப்பதற்காக சனகெரிப் அசீரியர்கள் வந்தனர். ஆனால் எருசலேமை கர்த்தர் பாதுகாக்கிறார். ஆகவேதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி. அதாவது ஒரு திராட்சை தோட்டம் இருக்கிறது. அந்த திராட்சை தோட்டத்துல திராட்சை செடி இருக்கிறது. அதே போல அந்த திராட்சை செடிக்கு தேவையான அடிக்கடி தண்ணீர் வசதியும் அங்கே இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அந்த திராட்சை செடியை சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் அங்கே ஒரு பாதுகாப்பு உண்டாகிறது. அதாவது திருச்சபை, திருச்சபை நல்ல ஒரு தோட்டத்துக்கு அடையாளமாக இருக்கிறது. திராட்சை செடி அது நல்ல தேவனுடைய பிள்ளைகளுக்கு அடையாளமாக இருக்கிறது. ஒரு தேவ பிள்ளைக்கு என்ன என்னெல்லாம் தேவையோ அதை கர்த்தர் சந்திக்கிறார். ஒருவேளை உங்க வாழ்க்கையில நான் நல்ல சபையில இருக்கிறேன், என் தேவைகள் சந்திக்கப்படலையே, என்னுடைய ஜெப விண்ணப்பங்கள் கேட்கப்படலையே, என் வாழ்க்கையில இப்படி கஷ்டம் இருக்கிறதுன்னா ஏசப்பா எல்லா சூழ்நிலையும் மாற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆகவே தான் இங்கே சொல்லியிருக்கிறது, இரவும் பகலும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு.
இந்த ஏசாயா எழுதின தீர்க்கதரிசனத்தின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல இங்கே ஒரு வலு சர்ப்பத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. லிவியதான் போன்ற கோணலான பாம்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அந்த திராட்சை தோட்டத்தை கெடுக்க நினைக்கிற இந்த சத்ருவின் வல்லமை ஒன்று செய்ய முடியாது. இன்றைக்கு ஒருவேளை தேவனுடைய சபையில பிரிவினையை உண்டு பண்ண, குழப்பத்தை உண்டு பண்ண ஒரு வலு சர்ப்பத்தை போன்ற ஒரு கிரியைகள் இருக்கலாம். ஆனால் ஒன்று செய்ய முடியாது. காரணம், ஆண்டவர் இரவும் பகலும் அதை பாதுகாக்கிறார். ஆகவேதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த திராட்சை தோட்டத்தை சேதப்படுத்தாதபடிக்கு. இன்றைக்கு நீங்க நல்ல ஒரு ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள் இருக்கலாம். சில நேரங்கள்ல சிந்தனை மண்டலத்துல ஒரு சேதம் உண்டாகலாம், வாழ்க்கையில ஒரு சேதம் உண்டாகலாம், பிசினஸ்ல ஒரு சேதம் உண்டாகலாம். ஆனால் ஆண்டவர் சேதம் இல்லாதபடி பாதுகாக்கிறவர். பிரச்சனை வருவது போல தோன்றும், ஆனால் பிரச்சனை ஒன்றும் இல்லாமல் போகும். எப்படி திராட்சை தோட்டத்துக்கு ஒரு பாதுகாப்பு உண்டாகிறதோ அதே போல ஆவிக்குரிய மக்களாகிய நமக்கு ஆண்டவர் விசேஷித்த பாதுகாப்பை வைத்திருக்கிறார். ஒருவர் சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் காத்து கொள்வார். ஏதோ ஒரு இரவை போல நம்முடைய வாழ்க்கையில சூழ்நிலை உருவாகலாம். ஆனால் இரவு எப்படி சென்று போய் ஒரு வெளிச்சம் உண்டாகிறதோ அதே போல கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அனைத்தையும் ஆசீர்வாதமாக நடத்துவார். உங்க வாழ்க்கையில உங்களை சேதப்படுத்த எந்த சக்திக்கும் அதிகாரம் இல்லை. ஆண்டவர் உங்களை திராட்சை தோட்டத்துல நல்ல சபையில நல்ல ஆண்டவருடைய பிள்ளைய உங்களை வச்சிருக்கிறார். உங்க வாழ்க்கையில தேவ சித்தம் இல்லாம எதுவும் நடக்காது. எனவே உங்க வாழ்க்கையில கர்த்தர் விசேஷித்த பாதுகாப்பை கொடுத்து எப்படி திராட்சை செடிக்கு தேவையான தண்ணீர் எல்லா காரியத்தையும் எப்படி சந்திக்கப்படுகிறதோ அதே போல கர்த்தர் உங்களை சந்திப்பார், உங்களை நடத்துவார். வேதம் சொல்கிறது, என் சபையை நான் கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. சத்துரு ஒரு பாதாளத்தை போல ஒரு பாதாளத்திலிருந்து எழும்பி வந்து நம்மை தாக்க நினைத்தாலும் கர்த்தர் நம்மை காப்பாற்றுகிறார். கர்த்தர் இரவும் பகலும் நம்மோடு கூட இருக்கிறார். எனவே தேவனை இன்னும் அதிகமாய் நம்புவோம். என்னை காப்பாற்ற ஒருவர் இருக்கிறார், நான் அவருக்குள்ளாக இருக்கிறேன், அவருடைய தோட்டத்தில் இருக்கிறேன், அவருடைய பார்வையில இருக்கிறேன் என்ற எண்ணம் நமக்கு உண்டாகட்டும். இன்னும் விசுவாசிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக வருகிறோம். ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய திராட்சை தோட்டத்துல திராட்சை செடியை போல இருக்கிறோம். ஆண்டவரே, நல்ல பழங்கள், நல்ல ஆசீர்வாதங்கள் உண்டாகிறது போல எங்களுடைய வாழ்க்கையும் அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்க, அநேகருக்கு சுவை கொடுக்கிறதா இருக்க, ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வெளிப்படட்டும் என்று ஜெபிக்கிறேன். விசேஷ வனமாக ஆண்டவரே, பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் வாழ்க்கையில செய்வீராக.
இன்னும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், உமக்குள்ள இருந்து நாங்கள் வளர்ச்சி பெற கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் நாளை காலை மன்னா செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாகவும் அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.